நேரில் பார்த்தது நான் இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய நேயர்களுக்கும் நான் சொல்கிறேன், எந்த விதமான உள்நோக்கமும் இல்லாமல் சத்தியமாக நான் சொல்கிறேன், என் விருப்ப வெறுப்பை ஒதுக்கி வச்சுட்டு சொல்கிறேன், விஜய்க்கு இருக்கக்கூடிய ஆதரவு எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஒரு 10 பேரை கேட்டால் 7 பேர் விஜய்க்கு ஓட்டு போடுவேன்றான். பாரம்பரிய திராவிட முன்னேற்ற கழக குடும்பங்களில் விஜய்க்கு பெரிய அளவில் ஆதரவு இருக்குது. குறிப்பாக பெண்கள் மத்தியில் ஆதரவு இருக்குது. உரிமைத்தொகை வாங்குகிற 1000 ரூபாய் வாங்குகிற பெண்களில் பெரிய அளவில் விஜய்க்கு ஓட்டு போகுது. பரம்பரை திமுக குடும்பங்கள், 3 தலைமுறையாக திமுகவில் இருக்கக்கூடிய குடும்பங்கள், சூரியனை தவிர எதுக்கும் ஓட்டு போடாதவங்க. இந்த முறை அங்கே இருக்கக்கூடிய the next generation, அடுத்த தலைமுறை இருக்கு இல்லையா, first time voters or second time voters, படித்தவர்கள், இளைஞர்கள், பெண்கள், குறிப்பாக பெண்கள், எல்லா வயது பெண்களிடமும் விஜய்க்கு ஒரு ஆதரவு இருக்குது. இது உண்மையிலேயே என்னை ஆச்சரியப்படுத்துது. ஆனால் நான் ஒத்துக்கிறேன், இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. இந்த ஆதரவை ஓட்டாக மாற்றி பூத்து கொண்டு வர்றது அது பெரிய சேலஞ்ச். பட் அவருக்கு ஒரு ஆதரவு இருக்குன்றது உண்மை, பெரிய அளவில் ஆதரவு இருக்குன்றது உண்மை. இது யாருக்கு பாதிப்பை ஏற்படுத்துன்றது தான் மில்லியன் டாலர் கொஸ்டின்.